بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد. அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அவனது சலாத்தும் சலாமும் சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் எங்கள் தலைவர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர், தோழர்கள், முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள், இந்த சிறப்பான மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதரர்களே, நாமெல்லாம் ரமதான் இருபத்தி இரண்டாவது நோன்பை நோற்ற நிலைமையில் இந்த இடத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இங்கே சொல்லக்கூடிய விடயங்களை நாம் அதாவது முடிந்த அளவு நாம் என்ன செய்யணும், அமைதியாக இருந்து கேட்டு பயன் பெற வேண்டும். அதாவது நம்ம இங்கே பயான் செய்யும் பொழுதே சில சகோதரர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் நாம் தா அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். இங்கே உங்களுக்கு நினைவுபடுத்தப்படுவதெல்லாம் அல்லாஹ்வுடைய செய்தியும் அல்லாஹ்வுடைய தூதருடைய செய்தியும். அப்ப நாம அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய தூதருடைய செய்திகள் நினைவுபடுத்தப்படும் பொழுதோ நாம் பேசிக்கொண்டிருப்போம் என்று சொன்னால் அவர்களுடைய செய்தியை நாங்கள் புறக்கணித்தவர்களாக மாறிவிடுவோம். அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடும் பொழுது சொல்கிறார்கள், இன்ன அஃதல இபாதில்லாஹி யௌமல் கியாமா, மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய அடியார்கள் மிகவும் சிறந்தவர்கள். மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய அடியார்களில் மிகவும் சிறந்தவர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை குறிப்பிட்டு சொல்கிறார்கள்? அல் ஹம்மாதூன் என்று சொல்கிறார்கள். அல் ஹம்மாதூன் என்று சொன்னால் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் புகழக்கூடியவர்கள், அல்லாஹ்வை அதிகம் அதிகம் புகழக்கூடியவர்கள். உங்களுக்கு தெரியும், ஹம்த் என்ற வார்த்தைக்கு நம்ம என்ன கருத்து சொல்லுவோம் சொல்லுங்க? ஹம்தன்னு சொன்ன என்ன?
புகழ். ஹம்த் என்று சொன்னால் புகழ் என்பது கருத்தாக இருக்கிறது. நம்ம சூரா ஃபாத்திஹா, அதுக்கு நம்ம எப்படி பேர் சொல்லுவோம்? ஹம்து சூரான்னு சொல்லுவோமா இல்லையா? என்ன சூரான்னு சொல்லுவோம்? ஹம்து சூரா, ஹம்து அத்தியாயம் என்று சொல்லுவோம். ஏன் காரணம்? அந்த அத்தியாயம் ஹம்தை கொண்டு ஆரம்பிக்கப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, அப்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, மறுமையில் அல்லாஹ்வுடைய அடியார்களில் மிகவும் சிறந்தவர்கள் யார்? அவர் மிக சிறந்தவர்கள் யார் என்று சொல்லும் பொழுது நம்முடைய உள்ளத்துல நம்ம ஒரு உணர்வை ஏற்படுத்தணும். என்னன்னு சொன்னா, அப்படிப்பட்ட சிறந்தவர்களாக நாம் மாற வேண்டும். வெறுமனே நபியருடைய செய்தியை காதினால் கேட்டு அப்படியே நாம சென்றுவிடக்கூடாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு சொல்றாங்கன்னு சொன்னா, அப்படிப்பட்ட சிறந்த நல்லடியார்களில் நாமும் மறுமையில் இருக்க வேண்டும் என்ற அந்த உணர்வு, அந்த ஆசை நம்முடைய உள்ளத்திலே இருக்க வேண்டும். நபியர்கள் சொன்னார்கள், அல் ஹம்மாதூன், அல்லாஹ்வை அதிகம் அதிகம் புகழக்கூடியவர்கள். அப்ப ஹாமித் என்று சொன்னால் புகழக்கூடியவன், அல் ஹம்மாத் என்று சொன்னால் அதிகம் அதிகம் புகழக்கூடியவன், அதிகம் அதிகம் புகழக்கூடியவன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா புகழுக்குரியவன், அல்லாஹ் மட்டும்தான் புகழுக்குரியவன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே நூத்தி பதினான்கு அத்தியாயங்களில் ஐந்து அத்தியாயங்களை புகழை கொண்டு ஆரம்பிக்கிறான். தன்னுடைய புகழை கொண்டு அல்லாஹு தாலா ஆரம்பிக்கிறான். நன்றாக கவனியுங்கள். அல் குர்ஆனிலே எத்தனை அத்தியாயம் இருக்கு? நூத்தி பதினான்கு அத்தியாயங்கள் இருக்கிறது. அந்த நூத்தி பதினான்கு அத்தியாயங்களில் ஐந்து அத்தியாயங்களை அல்லாஹு தாலா ஹம்த் என்று சொல்லக்கூடிய புகழை தன்னை புகழ்ந்து ஆரம்பிக்கிறான். அல் குர்ஆனுடைய முதல் அத்தியாயம் என்ன? என்ன அத்தியாயம் சொல்லுங்க சொல்லுங்க. அல் குர்ஆனோட முதல் அத்தியாயம் என்ன? சூரா ஃபாத்திஹா. ஃபாத்திஹத்துல் கிதாப், வேதத்தை ஆரம்பிக்கக்கூடியது என்றுதான் அந்த அத்தியாயத்துக்கு பெயர். அல்லாஹ்வுடைய வேதத்தை, குர்ஆனை ஆரம்பித்து வரக்கூடிய அத்தியாயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஒரு தடவை எப்படின்னு சொன்னா, சுபஹானல்லாஹ் பாருங்க, சஹாபாக்களுடன் இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, வானத்துடைய ஒரு கதவு இப்பொழுது திறக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. வானத்துடைய ஒரு கதவு இப்பொழுது திறக்கப்பட்டது. வானத்துக்கு பல கதவுகள் இருக்கிறது. அந்த கதவுகளுடைய எண்ணிக்கையை அல்லாஹ் மட்டும்தான் அறிந்து வைத்திருக்கிறான். அப்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, வானத்துடைய ஒரு கதவு இப்பொழுது திறக்கப்பட்டது.
இதுவரை காலம் அந்த கதவு எப்பொழுதும் திறக்கப்படவில்லை. இதுவரை காலம் அந்த கதவு எப்பொழுதும் திறக்கப்படவில்லை. அந்த வானத்துடைய அந்த கதவு திறக்கப்பட்டவுடன் ஒரு வானவர் வருகிறார். யாரிடத்தில் வருகிறார்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார். நபி அவர்கள் சொல்கிறார்கள், அந்த வானவர் உலகத்திற்கு இதற்கு முன்னால் வந்ததே கிடையாது. சுப்ஹானல்லாஹ், பாருங்க, அந்த வானவர் உலகத்திற்கு இதற்கு முன்னால் வந்ததே கிடையாது. அப்ப அல்லாஹ் தஆலா எப்படி ஒரு சிறப்பான ஒரு நிலைமையை ஏற்படுத்துகிறான். அந்த வானவர் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, இரண்டு பஷாரத்துகளை, இரண்டு நன்மாராயங்களை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். இரண்டு நற்செய்திகளை, இரண்டு நன்மாராயங்களை உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன். அது என்ன நன்மாராயம் என்று தெரியுமா? ஒன்று சூரா ஃபாத்திஹா. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று நாம் ஓதக்கூடிய அல் ஃபாத்திஹா, அந்த அத்தியாயத்தை அல்லாஹ்வுடைய பஷாரத்தாக, நன்மாராயமாக கொண்டு வந்ததாக சொல்கிறார். இரண்டாவது என்ன தெரியுமா? சூரா பக்ராவிலே வரக்கூடிய கடைசி இரண்டு வசனங்கள். சூரா பக்ராவிலே வரக்கூடிய கடைசி இரண்டு வசனங்கள். அப்போ எப்பொழுதும் திறக்கப்படாத ஒரு வானத்துடைய கதவு திறக்கப்பட்டு உலகத்துக்கு இதற்கு முன்னால் வராத ஒரு வானவர் மூலமாக அல்லாஹு தாலா அந்த இரண்டு நன்மாராயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்குகிறான். ஒன்று ஹம்த் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சூரா ஃபாத்திஹா, பக்ராவிலே வரக்கூடிய கடைசி இரண்டு வசனங்கள். அன்புக்குரியவர்களே, அவ சூரா ஃபாத்திஹாவை ஹம்தை கொண்டு அல்லாஹு தஆலா ஆரம்பிக்கிறான். அதே போல நீங்க சூரத்துல் கஹ்வை பார்த்தீங்கன்னு சொன்னா, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்ஸல அலா அப்திஹில் கிதாப வலம் யஜ்அல் லஹு இவஜா, ஹம்தை கொண்டு அல்லாஹு தஆலா ஆரம்பிக்கிறான். சூரத்துல் அன்ஆம் அல்லாஹு தஆலா தன்னை புகழ்ந்து ஹம்தை கொண்டு ஆரம்பிக்கிறான். சூரா சபா என்ற அத்தியாயம் ஹம்தை கொண்டு ஆரம்பிக்கிறான். ஃபாத்திர் என்ற அத்தியாயம் ஹம்தை கொண்டு ஆரம்பிக்கிறான். அப்ப நூத்தி பதினாலு அத்தியாயங்களில் ஐந்து அத்தியாயங்கள் ஹம்தை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் பல வசனங்களிலே அல்லாஹு தஆலா தன்னுடைய புகழை நமக்கு தெளிவுபடுத்துகிறான். புகழுக்குரியவன் அல்லாஹ் மட்டும்தான். நாம் அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதிகமான வசனங்களிலே அல்லாஹு தாலா தன்னுடைய புகழை நமக்கு சொல்கிறான்.
அன்புக்குரியவர்களே, அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களில் மிகவும் சிறந்தவர்கள் அதிகமாக அல்லாஹ்வை புகழக்கூடியவர்கள். ஏன் நாம் அல்லாஹ்வை புகழணும் என்று சொன்னா, நாம் எந்த அளவு அல்லாஹ்வை புகழ்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய நெருக்கம் நமக்கு கிடைக்கும், அல்லாஹ்வுடைய அன்பு நமக்கு கிடைக்கும், அல்லாஹ்வுடைய பொருத்தம் நமக்கு கிடைக்கும். நாளை மறுமையில் அல்லாஹு தஆலா அவனை புகழக்கூடியவர்களுக்கு தயார்படுத்தி வைத்திருக்கக்கூடிய நட்பாக்கியங்கள் சுவர்க்கம் நமக்கு கிடைக்கும். சுபஹானல்லாஹ். மனிதர்கள் மட்டுமல்ல, நீங்க அல் குர்ஆனை படிச்சு பாருங்க, அல் குர்ஆன் நம்ம படிக்கணும். அல்லாஹு தஆலா மலக்குமார்களை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய வானவர்கள் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹு தஆலா மனிதனை படைக்க ஆரம்பித்த பொழுது முதலாவது அல்லாஹு தஆலா யாரை படைத்தான் சொல்லுங்க சொல்லுங்க? ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹு தஆலா படைப்பதற்கு முன்னால், அப்ப அந்த டைம்ல அல்லாஹ் அல்லாஹ்விடத்திலே அந்த வானவர், அந்த வானத்துல யார் இருக்கிறாங்க அல்லாஹ்வோட சொல்லுங்க? மலக்குமார்கள் இருக்கிறார்கள். வானவர்களிடத்திலே தன்னுடைய மலக்குமார்களிடத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான். அல்லாஹு தஆலா இதை நமக்கு படிப்பினையாக சொல்கிறான். உங்களுடைய ரப்பு வானவர்களிடத்திலே சொன்னதை நீங்கள் நினைத்து பாருங்கள். என்ன சொன்னா தெரியுமா? என்னுடைய வானவர்களே, இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்தி ஹலீஃபா, இந்த பூமியில் நான் ஒரு பிரதிநிதியை படைக்க போகிறேன். பிரதிநிதி என்று சொன்னா யாரு? மனித இனத்தை நான் படைக்க போகிறேன் என்று அல்லாஹு தஆலா யார்கிட்ட சொல்றான்னு சொல்லுங்க சொல்லுங்க. மலக்குமார்களிடத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான். அவ வானவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? யா அல்லாஹ், பூமியில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய, இரத்தங்களை ஓட்டக்கூடிய ஒரு படைப்பை நீ படைக்க போகிறாயா? ஆ பூமியில் குழப்பங்களையும் இரத்தங்களையும் ஓட்டக்கூடிய படைப்பை படைக்க போகிறாயா? வனஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வனுகத்திசு லக். வானவர் சொல்றாங்க, இன்னும் மனிதனை படைக்கல, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கல. அல்லாஹ் தஆலா வானவர்களிடத்திலே கேட்ட பொழுது வானவர்கள் சொல்றாங்க, பூமியில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய, இரத்தங்களை ஓட்டக்கூடிய ஒரு படைப்பை யாரெல்லாம் படைத்து படைக்காத. நஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வனுகத்திசு லக், நாங்கள் வானவர்கள் மலக்குமார்கள் உன்னை புகழ்ந்து கொண்டிருக்கிறோம், உன்னை எப்பொழுதும் தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறோம். வானவர்களுடைய எண்ணிக்கை அல்லாஹ் மட்டும்தான் அறிந்தவன். கோடான கோடி எண்ணிக்கைகளை கொண்டவர்கள் தான் வானவர்கள். ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அந்த வானவர்களுடைய எண்ணிக்கையை பற்றி சொல்லும் பொழுது, அதாவது உங்களுக்கு தெரியும், வானத்திலே ஒரு பள்ளி இருக்கிறது. அந்த பள்ளிக்கு பேர் என்ன? பைத்துல் ஆ பைத்துல் மாமூர். பைத்துல் மாமூர். அந்த பைத்துல் மாமூர் சரியாக மக்காவில் இருக்கக்கூடிய அந்த காபாவுக்கு நேராகத்தான் பைத்துல் மாமூர் வானத்திலே இருக்கிறது. நபி அவங்க சொல்றாங்க, மியராஜுக்கு சென்ற சமயத்தில் அந்த பைத்துல் மாமூரை பார்க்கிறார்கள். அந்த பைத்துல் மாமூருக்கு பக்கத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சாய்ந்து கொண்டிருக்கிறார்கள். யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பைத்துல் மாமூர் அந்த அந்த மஸ்ஜிதுல சாய்ந்து கொண்டிருக்கிறார்கள். நபி அவர்கள் சொல்கிறார்கள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அந்த பைத்துல் மாமூர் அந்த பள்ளிக்குள்ளே எழுபதினாயிரம் வானவர்கள் நுழைகிறார்கள். நுழையக்கூடிய வானவர்கள் திரும்பி வருவது கிடையாது. சுபஹானல்லாஹ். ஒவ்வொரு நாளும் பைத்துல் மாமூருக்குள் எத்தனாயிரம் வானவர்கள்? எழுபதினாயிரம் வானவர்கள் உள்ளுக்கு போறாங்க. போனவங்க திரும்ப வெளியே வாரதில்லை, வெளியே வரக்கூடியவர்கள் திரும்ப போறதில்லை. அப்ப வானவர்களுடைய எண்ணிக்கை சுபஹானல்லாஹ். அவ வானவர்கள் சொல்றாங்க, உலகத்துல குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய, இரத்தங்களை ஓட்டக்கூடிய படைப்புகளை படைத்திடாதே. வனஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வனுகத்திசு லக். யா அல்லாஹ், உன்னுடைய படைப்புகளாகிய நாம் உன்னை புகழ்ந்து துதிக்கிறோம், உன்னை நாங்கள் தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் தஆலா என்ன பதில் சொன்னான் தெரியுமா? என்ன சொன்னான்? ஆ வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன். நீங்கள் அறியாதவற்றை அல்லாஹ் மிகவும் அறிந்தவன். அல்லாஹு தஆலா முதல் மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கிறான். அன்புக்குரியவர்களே, வானவர்கள் எப்பொழுதும் அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க சூரத்து ஜுமருடைய எழுபத்தி ஐந்தாவது வசனத்தை படிச்சீங்கன்னு சொன்னா, வதரல் மலாயிகத ஹாஃபீன மின் ஹவுலில் அர்ஷி யுஸப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம். அல்லாஹ் சொல்கிறான், நபியே நீங்கள் வானவர்களை பார்ப்பீர்கள், ரஹ்மானுடைய அர்ஷ் எவ்வளவு பிரம்மாண்டமானது. சுப்ஹானல்லாஹ். அர்ஷுர் ரஹ்மான், அல்லாஹு தஆலா அர்ஷின் மீது இருக்கிறான். அல்லாஹ்வுடைய அர்ஷ் என்பது பிரம்மாண்டமான படைப்பு. அந்த அர்ஷை, அல்லாஹ்வுடைய அர்ஷை சூழால் வானவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய எண்ணிக்கையை அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். அவங்களோட வேலை என்ன தெரியுமா? யுஸப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம், தங்களுடைய ரப்பை அவர்கள் புகழ்ந்து துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ்.
அல்லாஹ்வுடைய அர்ஷ் அதை சூழ வானவர்கள் சூழ்ந்திருக்கிறார்கள். யுஸப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம், தங்களுடைய ரப்பை அவர்கள் புகழ்ந்து துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அப்ப வானவர்களுடைய முக்கியமான வணக்கம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள், அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அது மட்டுமல்ல, நபிமார்களுடைய முக்கியமான பண்பாக அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே என்ன சொல்கிறான் தெரியுமா? எல்லா இறை தூதர்களும் அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், புகழ்ந்து கொண்டே இருந்தார்கள், அல்லாஹ்வை நினை நினைவு கூர்ந்து கொண்டே இருந்தார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய முதுமை வயதில் தான் அவர்கள் குழந்தை பாக்கியத்தை பெறுகிறார்கள். அவர் முதுமை வயதில் குழந்தை பாக்கியத்தை பெற்றவுடன் அவர்கள் அந்த புகழை அல்லாஹ்வுக்கு சேர்க்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹில்லதி வஹபலி அலல் கிபரி இஸ்மாஈல வ இஸ்ஹாக். சுப்ஹானல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க? என்னுடைய இந்த முதுமை வயதில் இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் எனக்கு அருளாக தந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வை புகழ்கிறார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திலே அவர்களை போன்ற ஆட்சி அதிகாரம் கொடுக்கப்பட்டவர்கள் யாரும் கிடையாது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஆட்சி அதிகாரம் உலகத்திலே யாருக்கும் வழங்கப்படவில்லை. மறுமை நாள் வரைக்கும் அது போன்ற ஒரு ஆட்சி யாருக்கும் கிடைக்கவே கிடைக்காது. காற்றை அல்லாஹு தஆலா அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தான். காற்றை வசப்படுத்தி கொடுத்தான். சுபஹானல்லாஹ். இன்றைக்கு அதாவது நம்ம விமானத்தில் பயணிக்கலாம், அதாவது ராக்கெட் எல்லாம் அனுப்பலாம். இது எல்லாம் தாண்டி அல்லாஹு தஆலா காற்றையே யாருக்கு வசப்படுத்தி கொடுத்தான்? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தான். அது மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விலங்குகளும் பேசக்கூடிய பாசை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு புரிந்தது. ஒரு எறும்பு, அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், எறும்பு பேசிய அந்த பாசை அதை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விளங்கிக் கொள்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஆட்சி, சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய ஆட்சி.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கீழால் இருந்தவர்கள் எந்த அளவுக்கு சொன்னா, யமனில் இருக்கக்கூடிய அந்த அரசியுடைய சிம்மாசனத்தை கண் மூட, அதாவது ஒரு மனிதன் கண்ணை மூடக்கூடிய சிமிட்டக்கூடிய அந்த நேரம் போக, அந்த நேரம் கூட ஆகாது, அந்த நேரத்துக்குள்ள யமனிலிருந்து சிம்மாசனத்தை கொண்டு வருகிறார் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஆட்சி. சுபஹானல்லாஹ். இப்படி யாருக்கும் வழங்கப்படாத ஆட்சி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் அப்படியான ஆட்சி வழங்கப்பட்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய தந்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்வை புகழ்ந்ததை அல்லாஹு தஆலா சொல்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ஃபத்தலனா. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்வை புகழ்கிறார்கள். எப்படி புகழலாம் தெரியுமா? யா அல்லாஹ், உன்னுடைய அடியார்களில் யாருக்கும் வழங்காத மேன்மையை, ஆட்சி அதிகாரத்தை, சிறப்பை எங்களுக்கு தந்திருக்கிறாய், உனக்கே அனைத்து புகழும் என்று புகழ்கிறார்கள். சுபஹானல்லாஹ். இப்படி எல்லா இறை தூதர்களும் அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக புகழ்ந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக புகழ்ந்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, எனவே நம்மிடத்திலே அந்த வானவர்களுடைய சிறப்பு பண்பு, நபிமார்களிடத்திலும் ரசூல்மார்களிடத்திலும் இருந்த அந்த முக்கியமான சிறப்புக்குரிய பண்பு, அல்லாஹ்வை புகழக்கூடிய அந்த பண்பு நம்மிடத்திலே வர வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அதாவது ஒரு மனிதன் தொழுகையில் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதவில்லை என்று சொன்னால் அவனுக்கு தொழுகை என்பது கிடையாது. சூரா ஃபாத்திஹா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ற அத்தியாயம் ஓதாவிட்டால் அவனுக்கு தொழுகை என்பது கிடையாது. ஒரு மனிதன் தொழுகையிலே தொழுகைக்காகவே நிற்கிறான். அவன் தொழுகையில் நிற்கும் பொழுது முதலாவது என்ன செய்யணும்? நம்ம தொழுகைக்கு நியத்து வச்சு தொழுகையில நம்ம நுழையணும். தொழுகை நுழைஞ்சதுக்கு பின்னால் நம்ம அல்லாஹு அக்பர் என்று சொல்லி தக்பீர், தக்பீரத்துல் இஹ்ராம் சொல்லணும். சொல்லி நம்ம தக்பீர் கட்டுவோம். அதுக்கு பின்னால நம்ம சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவதற்கு முன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் சில துஆக்களை, திக்ருகளை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக் வ தபாரக ஸ்முக் வ தஆலா ஜத்துக் வ லா இலாஹ கைருக். அதே அல்லாஹும்ம பாஇது பைனி வ பைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிக் வல் மக்ரிப். அல்லாஹும்ம நக்கினி மின் ஹதாயாய கமா யுனக்க ஸௌபுல் அபியது மினத் தனஸ். அல்லாஹும்ம அக்ஸில்னி மின் ஹதாயாய பில் மாஇ வஸ்ஸல்ஜி வல் பரத். இப்படி பாவ மன்னிப்பு துஆவை நம்ம ஹம்து சூரா ஓதுவதற்கு முன்னால் ஓதுவதற்கு நபி அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அடுத்ததாக ஒரு அடியார் தொழுகையிலிருந்து அவன் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத ஆரம்பிக்கிறான். அன்புக்குரியவர்கள், நன்றாக கேளுங்கள். நம்முடைய தொழுகையில் இப்படியான ஒரு உயிரோட்டமான தொழுகையாக தொழுகிறோமா? ஒவ்வொரு நாளும் ஐந்து நேரம் தொழுகிறோம், தராவீஹ் தொழுகிறோம், இரவு நேர தொழுகை தொழுகிறோம், தஹஜ்ஜுத் தொழுகிறோம். இப்படியான ஒரு உணர்வுள்ள தொழுகையாக, உயிரோட்டமுள்ள தொழுகையாக, ஒரு உள்ளச்ச உள்ளச்சம் இருக்கக்கூடிய தொழுகையாக நாம் தொழுகிறோமா? பாருங்க, நபி அவங்க சொல்றாங்க, அவன் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுகிறான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஓதுகிறான். என்ன? அகிலத்தின் இரட்சகனாகிய அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும் என்று புகழ் அனைத்தையும் தொழுகையுடைய ஆரம்பத்திலே அல்லாஹ்வுக்கு சேர்க்கிறான். நபி அவங்க சொன்னாங்க, என்ன தெரியுமா? ஒரு அடியான் தொழுகையில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொன்னவுடன் வானத்திலே அரிசிக்கு மேல் இருக்கக்கூடிய அல்லாஹ் தன்னுடைய வானவர்களை பார்த்து சொல்கிறான், ஹமிதனி அபதி என்று சொல்கிறான். சுபஹானல்லாஹ், என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான், என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். நாம் எப்பொழுதாவது நம்ம இதை யோசிச்சுக்கிறோமா? நம்மளும் ஒவ்வொரு நாளும் தொழுகிறோம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதுறோம். இந்த டைம்ல வந்து என்னுடைய உள்ளத்துக்கு வந்திருக்கிறதா, நான் இப்பொழுது அல்லாஹ்வை புகழ்கிறேன் தொழுகையில்? இந்த நேரத்திலே அல்லாஹ் தன்னுடைய வானவர்களிடத்திலே என்னை பற்றி புகழ்ந்து பேசுகிறான் என்ற என்ன நமக்கு வருதா? அடிய அன்புக்குரியவர்களே, வர வேண்டும். அப்படியான தொழுகையாக நம்முடைய தொழுகை மாற வேண்டும். அப்ப அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஹமிதனி ரப்பி, என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். அர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹு தஆலா அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், கருணையாளன் என்று அடியான் அல்லாஹ்வை தொழுகையில் புகழும் பொழுது அல்லாஹு தாலா அதே நேரம் தன்னுடைய வானவர்களை பார்த்து சொல்கிறான், அஸ்னா அலைய அபதி, என்னுடைய அடியான் என்னை புகழ்கிறான் என்று சொல்கிறான். சுபஹானல்லாஹ். மாலிகி யௌமித்தீன் என்று ஓதுகிறான். நியாய தீர்ப்பு நாளில், மறுமை நாளில் அரசன் அல்லாஹ் என்று புகழ்கிறான். அல்லாஹு தாலா அதே நேரம் தன்னுடைய வானவர்களிடத்திலே சொல்கிறான், மஜ்ஜதனி அபதி, என்னுடைய அடியான் என்னை பெருமைப்படுத்தி விட்டான். சுபஹானல்லாஹ். நபியவங்க தொடர்ந்து சொல்றாங்க, ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். யா அல்லாஹ், நான் உன்னிடத்திலே உதவி தேடுகிறேன், உன்னையே வணங்குகிறேன், உன்னையே நாம் வணங்குகிறோம், உன்னிடத்திலே நாம் உதவி தேடுகிறோம் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா சொல்கிறான், என்னுடைய அடியான் என்னிடத்திலே உதவி தேடுகிறான், அவன் எதை கேட்கிறானோ அதை நான் வழங்குகிறேன். சுபஹானல்லாஹ். அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு தொழுகையிலும் அடியான் ஓதும் பொழுது அல்லாஹு தஆலா இப்படி பதில் சொல்கிறான். நாம் இப்படியான தொழுகையாக தொழுகிறோமா? நம்முடைய தொழுகை இப்படியான உயிரோட்டமான தொழுகையாக இருக்கிறதா? அல்லாஹ்வை நாம் புகழும் பொழுது அல்லாஹு தஆலா நம்மை நினைவு கூர்கிறான். நம்ம இன்றைய தொழுகைக்கு போனோம் என்று சொன்னா தக்பீர் கட்டுறோம், முழு சிந்தனையும் நாம் இருக்கக்கூடிய வியாபாரம், நம்முடைய குடும்பம், இப்படித்தான் நம்முடைய நிலைமை இருக்கிறது. சில பேர் சொல்றாங்க, அதாவது தொழுகைக்கு தக்பீர் காரணத்துக்கு பின்னால எதெல்லாம் மறந்துடுதோ அதெல்லாம் ஞாபகம் வருதான். எதெல்லாம் மறந்துடும், வீட்டு சாவி தொலைச்சா தொழுகை தக்பீர் கண்ணா ஞாபகம் வருதான். கார் சாவி தொலைஞ்சிச்சுன்னு சொன்னா வீட்டு தொழுகை தக்பீர் கண்ணத்துக்கு பின்னால நினைவு வருதா. சுபஹானல்லாஹ். நாம் தொழுகைக்கு முன்னால போனோம்னு சொன்னா நாம் அல்லாஹ்வுடன் நாம் உரையாடுகிறோம். அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஒரு மனிதன் தொழுகை நின்று விட்டால் யுனாஜி ரப்பஹு, தன்னுடைய ரப்புடன் அவன் உரையாடுகிறான். அன்புக்குரியவர்களே, அப்ப நம்ம அல்லாஹ்வை புகழும் பொழுது அல்லாஹு தாலா நம்மை நினைவுபடுத்துகிறான் என்று சொன்னால் எவ்வளவு ஒரு பெரிய பாக்கியம். இன்னொரு செய்தியை கேளுங்க. ரிஃபா இப்னு ராஃபி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஒரு தடவை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு தொழுகை நடத்தி கொண்டிருந்தார்கள். ருக்குவிலிருந்து கியாமுக்கு வராங்க ரசூலுல்லாஹ் இமாமாக. சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, புகழ்பவரின் அந்த வார்த்தையை அல்லாஹு தஆலா கேட்டு விட்டான் என்ற வார்த்தையை சொல்லி கியாமுக்கு வந்தவுடன் இது தொழுகை நடக்குது. பின்னால் இருந்த ஒரு நபித்தோழர் ஓதுகிறார், ரப்பனா வலக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. இது ஒரு அடியான் ருக்குலிருந்து எழுந்தவுடன் கியாமுக்கு வந்தவுடன் இதை நாம் ஓத வேண்டும். நம்மில் எத்தனை பேருக்கு பாடம்? ரப்பனா வலக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. அப்ப அந்த நபித்தோழர் சொல்கிறார், நபி அவர்கள் கியாமுக்கு வந்தவுடன் மாமூமாக இருந்த ஒரு நபித்தோழர் இந்த திக்ரை சத்தமாக ஓதிட்டாரு. நபி அவங்க தொழுது தொழுகை முடிந்தவுடன் கேட்கிறார்கள், மனில் முத்தகல்லிம், தொழுகையில் சத்தமாக இந்த திக்ரை சொன்னவர் யார் என்று கேட்கிறார்கள். அந்த நபித்தோழர் சொல்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, நான் தான் அந்த திக்ரை சொன்னேன் என்று சொல்கிறார்.
நபி அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? சுபஹானல்லாஹ். நபி அவர்கள் சொன்ன அந்த நற்செய்தியை, நட்பாக்கியத்தை கேளுங்கள் சகோதரர்களே. நபி அவர்கள் சொன்னார்கள், நான் முப்பது வானவர்களை பார்த்தேன். முப்பது வானவர்கள் ஒருவருக்கொருவர் போட்டி போடுகிறார்கள். அந்த திக்ருக்குரிய, அந்த புகழுக்குரிய அந்த வார்த்தையின் நன்மைகளை நான் எழுவதா நான் எழுதுவதா என்று போட்டி போட்டார்கள். சுபஹானல்லாஹ். அப்ப அல்லாஹ்வை நாம் தொழுகையில் புகழும் பொழுது நபி அவங்க சொல்றாங்க, முப்பது வானவர்கள் போட்டி போடுறாங்க. இந்த நன்மையை இந்த அடியான் தொழுகையில் அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டான், இதற்குரிய நன்மையை நான் தான் எழுதுவேன், நான் தான் எழுதுவேன். இன்னும் சில அறிவிப்புகள் வருகிறது, அந்த முப்பது வானவர்களும் போட்டி போட்டுக்கொண்டு அல்லாட்ட போறாங்களாம். நான் தான் முதலில் போய் அல்லாவிடத்திலே இந்த நன்மையை சமர்ப்பிப்பேன். சுபஹானல்லாஹ். எவ்வளவு பெரிய பாக்கியம். அல்லாஹ்வை நாம் புகழும் பொழுது, தொழுகையில் நாம் அல்லாஹ்வை புகழும் பொழுது நமக்கு இப்படியான நட்பாக்கியங்கள் கிடைக்கிறது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வை புகழக்கூடிய நாவுகளாக நம்முடைய நாவுகள் இருக்கிறதா? அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யக்கூடிய நாவுகளாக நம்முடைய நாவுகள் இருக்கிறதா என்று நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, அதிகம் அதிகமாக அல்லாஹ்வை புகழுவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் எப்படியெல்லாம் எந்த சந்தர்ப்பங்களில் எல்லாம் அல்லாஹ்வை புகழ்ந்திருக்கிறார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைய இந்த தொடரை நான் உங்களை நினைவுபடுத்துவேன். எல்லாம் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.